வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து இருக்கிறது தண்டரை அணை அப்படின்னு சொல்லுவோம். செய்யாரோட பீச் அப்படின்னே சொல்லலாம். தண்ணி பாருங்கள், கலங்கல் மாதிரி போகுது தண்ணி. நிறையவே போகுது, முன்னை விட கொஞ்சம் அதிகமாகவே போகுது. ரீசெண்டாகவே இதை பற்றி நம்ம வீலாக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி தான் வர வாய்ப்பு கிடச்சிது. சூப்பராகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம் தண்டரை அணை.
ஹாய்.
வணக்கம் நண்பர்களே. நண்பா ஒரு ஹாய்.
ஹாய்.
தண்டரை டேம், தண்டரை டேம்ல இருக்கிறோம்.
சென்ட்ரல் டேம்ல இருக்கிறோம்.
உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க கொஞ்சம். ரொம்ப நாள் ஆச்சு எங்களுக்கு வந்து இதுதான் வந்து ஒரு பீச் மாதிரி. இங்கே தான் வருவோம் நாங்கள் அதிகமாக.
இங்கே தான் வருவோம். இங்கே தான் நல்லா.
ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
ஆமாம், நாங்களும் அப்படி தான் ஃபேமிலியோடு வருவோம்.
நீங்கள்?
ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்படியே இறங்கி நீச்சல் அடிப்போம்.
அப்போ தண்ணி கம்மியாக வரும்.
பசங்க அப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறதுல இறங்கி நீச்சல் அடிப்போம்.
அது
பசங்களாம் வந்து தண்ணியில் விளையாடுவாங்க.
வந்து குளிச்சிருக்கீங்களா? வந்து குளிச்சிருக்கீங்களா?
ம், குளிச்சிருக்கோம் குளிச்சிருக்கோம்.
நான் நிறைய தடவை வந்திருக்கேன்.
ம்.
ஆனால் உள்ளே இறங்குறது இல்லை, எனக்கு கொஞ்சம் பயம், அதனால் இறங்குறது இல்லை.
இல்லை, நான் இந்த சேராம்பட்டு திருவிழா நட சொல்லலாம் வந்து நடந்தே வந்து இந்த டேமில் குளிச்சுட்டு அப்புறம் கோயிலுக்கு போவோம்.
ம் சூப்பர். ஆனால் எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. நான் லாஸ்ட் வீக் கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவர் ராஜா எல்லாம் கூட வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வராங்க, எல்லாருமே குளிக்கிறாங்க. ரொம்ப ஒரு நம்ம பக்கத்தில் வந்து ஒரு ஃபேமிலியோட சுற்றி பார்க்குற ஒரு இடம் கண்டிப்பாக சொல்லலாம்.
இது ஆமாம், நம்ம பீச்சுன்னே சொல்லலாம்.
செய்யாறு பக்கத்தில்
இதை சென்னையில் இருக்கிற இது Cheyyar beach.
Cheyyar beach.
Okay okay ஓகேப்பா.
Okay, super, நன்றி. செய்யார் பக்கத்தில் ஒரு செய்யார்லேருந்து ஒரு 8-10 கிலோமீட்டர். எவ்வளோ நண்பா இருக்கும்? 10 கிலோமீட்டர் இருக்குமா?
9 கிலோமீட்டர்.
9 கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக. நம்மளுக்கு அங்கேருந்து செய்யார்லேருந்து கண்டிப்பாக வரலாம். இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி கண்டிப்பாக இருக்கும். இது பார்க்குற வீடியோஸ் யார் வேணாலும் வரலாம். இங்கே நல்லாவே ஃப்ரீயாகவே இருக்கும். நம்ம இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு பிளேஸ் அப்படின்றத கண்டிப்பாக இந்த அணைக்கட்டு, தண்டரை அணைக்கட்டை சொல்லலாம். இங்கே இருந்தால் பக்கத்தில் இந்த தண்டரை காவா மூலமாக நம்மளுக்கு ஏரிங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போகும்.
ஏரிக்கெலாம்.
இன்றைக்கி கலங்கலாக போடுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு அந்த கலரில் இருக்குது.
ரெண்டு பேர் தான் தெரிய போகிறாங்க.
கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஸ்பாட்டு, டூரிஸ்ட் ஸ்பாட்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் இங்கே பாதுகாப்பு வசதியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
கலங்கல் கலங்கல் நீர் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
உள்ள ரோடு வர்றதுக்கும் ரோடு அந்தளவுக்கு ப்ராப்பராக இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் மேம்படுத்தினாங்கன்னா நல்லாயிருக்கும். இது நான் லாஸ்ட் இயர் வீடியோ பண்ணும்போது கூட சொல்லியிருக்கேன். இங்கே ஊராள் கூட ஒருத்தர் அதை தான் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து கொஞ்சம் மேம்படுத்தினாங்கன்னா நல்லாவே இருக்கும். இன்னும் ரொம்ப பெரிய அளவுக்குலாம் இல்லை. ஜனங்க வந்தாங்கன்னா துணி மாற்றுற அளவுக்கு வசதி கொண்ட ஒரு ரூமோ இல்லை கடைங்கள்லாம் கொஞ்சம் பேசிக் நீட்ஸ், இந்த தண்ணி மாதிரி தேவைங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ரோடு வந்து ஒரு ப்ராப்பரான ரோடு வந்து இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கும். நிறைய பேர் வராங்க இதுக்கு.
ஆமாம், தண்டகால் தண்டரை கால்வாய்.
லீவு நாள்லலாம் வருவாங்க அப்படின்றத இந்த ஒரு ஆள் ஒருத்தர் சொல்லியிருந்தார். நம்ம பக்கம் தான், அங்கேருந்து நான் செய்யாரில் தான் இருக்கேன்.
ம்
அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு 10 கிலோமீட்ரு. தண்ணி வரும்போது மட்டும் வருவேன். இந்த சீசனில் வரும், பார்க்கவே நல்லாயிருக்கும்.
வியூ செம வியூ.
மீன்லாம் கூட பிடிச்சிட்டு இருக்காங்க.
வலைலாம் போட்டிருக்காங்க.
இன்றைக்கி ஒர்க்கிங் டேஸ்ன்றதால நிறைய பேர் வரல இன்றைக்கி.
மீன் பிடிக்க எடுத்துன்னு வந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் ஒரு நல்ல ஸ்பாட் அப்படின்னே கூட இதை சொல்லலாம்.
கலங்கல் நீர் போகின்றது.
நன்றி நன்றி.
வியூ நல்ல வியூ, சூப்பர். மீன் பிடிக்கிறாங்க.
இந்த போர்ஷன், இந்த வியூ தான் சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது. இந்த வழி அருமையாக இருக்கும். மீன் பிடிக்கிறாரு, மீன் மாட்டுதான்னு தெரில. தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே போகுது. ஓகே, அந்த இறையூர் பிரிட்ஜு புதுசாக கட்டியிருக்காங்க. இறையூர் பிரிட்ஜ்
ஆமாம், ஒரே
அது போடுறாரு வலை, சூப்பராக போட்டார். மீன் தான் கிடைக்குமான்னு தெரில, பார்க்கலாம். ஆனால் புது தண்ணி வரும்போது மீன் கிடைக்கும்னு தான் சொல்லுவாங்கல்ல. எதிரில் போவோம். அதோ ஒருத்தர் பேர் எக்ஸ்பீரியன்ஸ், அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவர் போட போகிறார் பாரு இப்போ சூப்பராக. போகிற பார்த்து பார்த்தோம். தண்ணியோட ஃப்ளோ அதிகமாக இருக்குது. இந்த கல்லெல்லாம் இருக்கிற மாதிரி இந்த கல்லெல்லாம் மூடிட்டு இருக்குது போல. அருமையாக போடுறாரு. மீன் மாடுதான் தெரியல. எந்த ஊராண்ணா நீங்கள்? எந்த ஊராண்ணா? உங்கள் பேர் என்ன?
நாகராஜ்.
நாகராஜ். இந்த ஊர் எத்தனை வருஷமாக இருக்கீங்கண்ணா?
15 வருஷமா.
5 வருஷமாக இருக்கேன். தண்டரை அணை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது என்ன சொல்லலாம்? அணை தண்ணி எப்போவுமே இருக்குமா?
வருவோம். எப்பயுமே இல்லை, இல்லை இப்போ மட்டும்தான்.
இப்போ மட்டும்தான். இப்போ கொஞ்சம் கலங்கல் வருது போல. அந்த பக்கம் மழைன்றதுனால
அந்த பக்கம் ஆர்மி லைன்லாம் வந்து ஏதோ ஆனால் வந்து திறந்து விட்ருக்காங்க.
திறந்து விட்ருக்காங்க. அதனால் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி கொஞ்சம் தெளிவாக போன மாதிரி இருந்தது. என்ன
ஆமாம், போன வாரம்லாம் வந்து தெளிவாக தான் போச்சு.
தெளிவாக போச்சு.
இப்போ வந்து மேலே இடத்துலேருந்து அந்த திறந்து விட்டுருங்க, தண்ணி கொஞ்சம் கலங்கலாக
ம். இங்கேருந்து தண்ணி எங்கண்ணா போகுது?
இங்கேருந்து அப்படியே கலந்த மாதிரி தான் பாலாறு போவோம்.
ம் ம்.
அப்படியே செங்கல்பட்டு இந்த மாதிரி அப்படியே பாலாறு எப்படி எப்படி போகுதோ அந்த
ஆனால் தண்டரை அணை இது காவா போகுது இல்லையா, அதில் போய்
இது வந்து காவா போகிறதுல வந்து ஏரிக்கு போகிறது தான்.
ஏரிக்கு போகிறது.
ஆமாம், ஏரிக்கு போகிறதுக்கு பயிர்களுக்கு அப்படியே யூஸ் ஆகிற மாதிரி அப்படியே அமைச்சு விட்ருவோம்.
ம் ம். செய்யாறு போகுதுங்களா ஆறு, அதில் போய் கலக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
இது போகிறது வந்து செய்யாறு ஆற்றுக்கு போயிடும்.
போகுது போகுது,
இது வந்து ஏரிக்கு போகிறதும் அதுக்கு தான் போகும், ஆற்றுக்கு தான் போகும்.
போவோம் போவோம். சரி சரி. இங்கே வழியெல்லாம் நல்லா சரியா இல்லையாண்ணா? அதை எதனா
அது எவ்வளோ நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க, அது வந்து சரியாக பண்ண மாட்டாங்க.
சொல்லியிருக்காங்க. நான் கூட லாஸ்ட் இயர் பண்ணேன் நான். அப்போ பண்ணும்போது கூட நாங்கள் கேட்டிருந்தோம், வழி நான் நல்லா இருந்ததா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
ம்
ஏன்னா இதில் எப்போவுமே தண்ணி வர்றது இருக்கும்.
ஆமாம்மா, அது லீவ் ஓட்டுறதுனால வந்து அது ரோடு வந்து மண் சரியில்லை.
ம். நிறைய பேர் லீவு நல்லா நிறைய குளிக்க வருவாங்க.
அதனால ரோடு போட்டாலும் அதே மாதிரி தான் ஆகும்.
ஆ, அதே மாதிரி தான் ஆகுது.
ஆமாம், காங்கிரீட் போடுற மாதிரி தான் முன்ன சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து காங்கிரீட்டு அது என்னாச்சு போட்டால் நல்லாயிருக்கும், ஆனால் போட மாட்டேங்கிறாங்க.
எதனா போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆ. பாதுகாப்பு வசதியெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குண்ணா? நிறைய பேர் குளிக்க வராங்க.
குளிக்க வராங்க, அதுக்கு மட்டும் கொஞ்சம் பாசை பிடிச்சிருந்துச்சின்னா கீழே இறங்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த மாதிரி இருக்கும்போது போய் இறங்கிடலாம்.
ம் ம்.
கொஞ்சம் பாசம் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா பாசை பிடிச்சிடும். பாசை பிடிக்கும் போது கீழே இறங்குறது ரொம்ப கஷ்டம் தான்.
சரி, நன்றிண்ணா, நன்றி.
ஆ.
எவ்வளோ ஃபோர்ஸாக வருது தண்ணி.
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திறந்து விட்ருக்காங்க. இந்த பக்கம் தான் வரும் தண்ணி. இந்த பக்கம் போயிட்டு தான் அதில் போகிறது. விதமாக விட்ருப்பாங்க தண்ணி ஃபுல்லாக. வெளிச்சமாக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்க. இதே நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஆனால் திருவண்ணாமலை பக்கம் ஜவ்வாது மலை அந்த பக்கம் மழை பெய்யுறது இதெல்லாம் வந்து இங்கே இந்த வழியாக தான் வரும். இந்த தண்டரா வழியாக வந்து தான் இங்கே போகும். காவாயில் கலக்கிறது. லீவு நாளில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கூட்டம் இருக்கும். இன்றைக்கி அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் லீவு நாளில் நிறைய கூட்டம் வரும். பசங்களாம் கூட நல்லா வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபீலிங் இப்போ பாருங்கள், செம்ம ஃப்ளோவில் தண்ணி வேகம் போகிறத நீங்களை பார்க்க முடியுதும். அந்த எரிச்சல் சத்தம் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியுது. இதில் பிடிக்கிறதுக்கு இந்த பிரிட்ஜிலேருந்து அந்த பிரிட்ஜ் வரைக்கும் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. தண்ணி ரெண்டு பக்கம் வர்றதை நம்மளை இங்கேருந்து பார்க்க முடியுது.
இந்த பக்கத்தில் என்ன இவ்வளோ ஆழம் இருக்கு, இவ்வளோ ஆழம் இருக்கு. ஆனால் தண்ணி மண் எப்படி இருக்குது தெரியல.
நேச்சுரல் சீன் கூட சூப்பராக இருக்குங்க பார்க்கும்போது.
நம்ம மேலே ஏற்கனவே கேரண்டா
கிட்டத்தட்ட நம்ம
என்ன சொல்கிறாங்க, இதுலேயே குளிச்சு
இந்த குருவிங்கெலாம் வந்து போகிறது இயற்கை காட்சி மிகவும் அருமையாக இருக்கிறது.
தண்ணி கலர் இன்னைக்கு 2 நாள் விட்டு கலர் தண்ணி. அது எப்படி எவ்வளோ ஜனம் இருக்குதுங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கோடின்னு அந்த கோடி வரைக்கும் குளிச்சுட்டு.
என்னை தொட்டு எனக்கு தீட்சை கொடுத்து குரு கிட்ட நான் போய் சரண்டர் ஆயிட்டேனோ அன்னையிலேருந்து டோட்டலாக மாறி எங்கள் வாழ்க்கையே சூப்பராக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இன்னும் வேற என்ன வேணும்? அப்பெல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ 3 பொண்ணா, 3 பொண்ணு எப்படி வச்சுருந்தேன்? 3 பொண்ணு நான் ஒரு நாள் கூட வருத்தப்பட்டதே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் வருத்தப்பட்டது கிடையாது. போம்மா இருமா, இன்னைக்கு வரைக்கும் நான் வருத்தப்பட்டதே கிடையாது. 3 பேரும் ஹாப்பியாக இருக்கிறாங்க. 3 பேரை விட பொண்ணுங்களை விட மாப்பிள்ளைங்க அதை விட ரொம்ப ஹைலைட். நான் அதை தான் சொல்லுவேன். அதை விட எங்க ஐயா அதை விட இன்னும்
அதை விட
ஹைலைட்.
அதனால தான் நான் இன்னைக்கு வரைக்கும் ஹாப்பியாக இருக்கிறேன். இன்னும் வேற எப்படி சொல்றது, இருக்கும் வாழ்க்கைன்னா ஒரு சின்ன சின்ன இது வரதான் செய்யும், வரும்.
கஷ்டங்கள் வரும் வரும்.
அதெல்லாம் வந்து நம்ம வந்து உணரணும். தப்பு நம்ம கிட்ட இருக்குதா இல்லை அடுத்தவங்க கிட்ட இருக்குதான்னு உணர்ந்துட்டோன்னு சொன்னா வாழ்க்கை இன்பமயம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, வாழ தெரிந்திடில் ஆனந்தமே. வாழ கத்துக்கணும்னு சொன்னா அந்த வாழ்க்கையே ஆனந்தம், ஆனந்தமா இருக்கும்.
ஆனந்தமாக இருக்கும். நன்றி, நன்றிம்மா, நன்றி.
வாழ்க வளமுடன், வாழ்க.
செய்யார் பக்கத்தில் ஒரு செய்யார்லேருந்து ஒரு 8-10 கிலோமீட்டர் எவ்வளோ நண்பா இருக்கும்? 10 கிலோமீட்டர் இருக்குமா?
9 கிலோமீட்டர்.
9 கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக. நம்மளுக்கு அங்கேருந்து செய்யார்லேருந்து கண்டிப்பாக வரலாம். இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி கண்டிப்பாக இருக்கும். இதை பார்க்குற வீடியோஸ் யார் வேணாலும் வரலாம். இங்கே நல்லாவே ஃப்ரீயாகவே இருக்கும். நம்ம இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு பிளேஸ் அப்படின்றத கண்டிப்பாக இந்த அணைக்கட்டு, தண்டரை அணைக்கட்டை சொல்லலாம். இங்கேருந்தா பக்கத்தில் இந்த தண்டரை காவா மூலமாக நம்மளுக்கு ஏரிங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போகும்.
ஏரிக்கெலாம்.
இன்றைக்கி கலங்களாக போடுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு அந்த கலரில் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஸ்பாட்டு, டூரிஸ்ட் ஸ்பாட்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் இங்கே பாதுகாப்பு வசதியெலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. உள்ள ரோடு வர்றதுக்கும் ரோடு அந்தளவுக்கு ப்ராப்பராக இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் மேம்படுத்தினாங்கன்னா நல்லாயிருக்கும். இது நான் லாஸ்ட் இயர் வீடியோ பண்ணும்போது கூட சொல்லியிருக்கேன். இங்கே ஊராள் கூட ஒருத்தர் அதை தான் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து கொஞ்சம் மேம்படுத்தினாங்கன்னா நல்லாவே இருக்கும். இன்னும் ரொம்ப பெரிய அளவுக்குலாம் இல்லை. ஜனங்க வந்தாங்கன்னா துணி மாற்றுற அளவுக்கு வசதி கொண்ட ஒரு ரூமோ இல்லை கடைங்கள்லாம் கொஞ்சம் பேசிக் நீட்ஸ், இந்த தண்ணி மாதிரி தேவைங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ரோடு வந்து ஒரு ப்ராப்பரான ரோடு வந்து இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கும். நிறைய பேர் வராங்க இதுக்கு. லீவு நாள்லலாம் வருவாங்க அப்படின்றத இந்த ஒரு ஆள் ஒருத்தர் சொல்லியிருந்தார். நம்ம பக்கம் தான், அங்கேருந்து நான் செய்யாரில் தான் இருக்கேன். அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு 10 கிலோமீட்ரு. தண்ணி வரும்போது மட்டும் வருவேன். இந்த சீசனில் வரும், பார்க்கவே நல்லாயிருக்கும். மீன்லாம் கூட பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒர்க்கிங் டேஸ்ன்றதால நிறைய பேர் வரல இன்றைக்கி. ஆனால் ஒரு நல்ல ஸ்பாட் அப்படின்னே கூட இதை சொல்லலாம். நன்றி நண்பர்கள்.
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நண்பா?
செய்யார் சிவா சேனல்.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? Okay, super super. Bye bye bye. Okay.